கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நம்ம திங்கட்கிழமை சாயங்கால வேளையில் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. ஜெபிக்கலாமா? இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியம் பா இது. இது எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியம். உங்களை பாடுறது, உங்களை துதிக்கிறது, உங்களை புகழ்றது, விசேஷமாக ஜெபிக்க தெரியாத எங்களுக்கு அந்தரங்கமான ஒரு ஜெபத்தை உண்டு பண்ண தேவன். அந்தரங்கத்தில் நாங்கள் வேண்டுதல் செய்கிறது உங்கள் செவிகளில் கேட்குதுப்பா. இந்த வேலையிலையும் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். மறைமுகமான ஜெபத்துக்கு, அந்தரங்கமான ஜெபத்துக்கு நீங்கள் பதிலளிக்கக்கூடிய தேவன்பா. எந்த சூழ்நிலையும் இனி பிள்ளைகள் மறைவுக்குள்ளே இராதபடி உங்கள் நிழலுக்குள்ளே, உங்கள் சிறகுக்குள்ளே பிள்ளைகள் மறைச்சி வழி நடத்த போகிற மகிமைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லா பலவீன சாபங்களும் உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்கும். விசேஷமாக முதியோர்லேருந்து சிறியோர் வரையும் உங்கள் சமூகத்தில் திறந்தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். பலத்த காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மறுபடியும் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். வேதம் சொல்லுது, நீ தண்டனைக்கு தப்பணும்னா உன் அந்தரங்கமான ஜெபத்தை கூட்டு. நீ தண்டனைக்கு தப்பணும்னா உன் அந்தரங்கமான ஜெபத்தை கூட்டு. நான் என் அந்தரங்கமான ஜெபத்தை கர்த்தர் சமூகத்தில் அதிகமாக ஏறெடுக்கணும். என் தனிமையின் ஜெபம், நான் தண்டனைக்கு தப்பணும். எனக்கு இருக்கக்கூடிய எல்லா சோதனைக்கும், எல்லா பிரச்சனைக்கும், அவமானத்துக்கும் காரணம் என் தனிமையின் ஜெபம் இல்லை. ஆலயத்துக்கு போனால் நான் ஜெபம் பண்ணுவேன், ஆலயத்துக்கு போனால் நான் அதிகமாக ஜெபம் பண்ணுவேன், கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணுவேன், பாரப்படுவேன். ஒரு மீட்டிங் வந்துச்சுன்னா நான் நல்லா பைபிள் வாசிப்பேன், கர்த்தரை தேடுவேன், நான் ஜெபிப்பேன். ஆனால் என்னால் அமர்ந்திருந்து ஜெபம் பண்ண முடியல, என்னால் காத்திருந்து ஜெபம் பண்ண முடியலை. நான் தனிமையில் என் வீட்டில் உட்காந்து நான் தனி ஜெபம் பண்ண முடியல பிரதர். வேதம் சொல்லுது, உங்களுக்கும் எனக்கும் இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை, இந்த பாடு, இந்த உபத்திரவத்துக்கு காரணம் நான் தனிமையின் ஜெபத்தை அதிகப்படுத்தலை. என் தனிமையின் ஜெபமே இல்லை. அதனால் கர்த்தர் எனக்கு அநேக நிந்தனையை கொடுத்து வச்சிருக்கார், அநேக பற்களிப்பு, அநேக ஆழி.
நான் ஆழத்துக்குள்ளே கடந்து பரிதவிச்சு கத்திக்கிட்டு இருக்கேன். ஐயோ, என்னை விடுவிப்பதற்கு யாரும் இல்லையா? என்னை காப்பாற்ற யாரும் இல்லையா? எனக்கு பலனளிக்க மாட்டீங்களா ஏசப்பா? உங்கள் சத்துவம் எனக்கு வேணுமே. நான் பள்ளத்துக்குள்ளே கடந்து கத்திக்கிட்டு இருக்கேனே, என் சத்தத்தை கேட்கறதுக்கு ஒருவரும் இல்லையே. கூப்பிட்ட குரலுக்கு நீங்கள் என்னன்னு கேட்பேன்னு சொன்னீங்களாப்பா. நீ என் விசேஷமான பாத்திரன்னு சொன்னீங்களே, ஆனால் என் சத்தம் உங்கள் சமூகத்தில் கேட்கவே மாட்டேங்க. நான் கூப்பிட்டு அழுகிறது உங்கள் சமூகத்தில் கேட்க மாட்டேங்க. என் தண்டனை, என் பற்களிப்பு, எனக்குள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் ஏன் நீங்கள் உற்று கவனிக்கலை? வேதம் சொல்லுது, வாசிங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கர்த்தாவே, நெருக்கத்தில் உம்மை தேடினார்கள், உம்முடைய தண்டனைகள் அவர்கள் மேல் இருக்கையில் அந்தரங்க வேண்டுதல் செய்தார்கள். அல்லேலூயா. தேவ பிள்ளைகள் அந்தரங்க வேண்டுதல் செய்யணும். தப்பணும்னு நினச்சா உன் தனிமையின் ஜெபம் அதிகமாக இருக்கணும். சொல்லப்படுற காரியம் சாதாரணமாக தெரியலாம், ஜெபம் பண்ணணும் அவ்வளோதானே. ஆம் மகனே மகளே, உன் தனி ஜெபம் இருக்கணும். நீ தனிமையில் கண்ணீர் வடித்து கர்த்தருடைய சமூகத்தில் நீ ஒப்புரவாகணும். அவர் உனக்கு கொடுத்த தண்டனை, அவர் உனக்கு கொடுத்த சிச்சை, அவர் உனக்கு கொடுத்த சகல காரியத்திலிருந்து அவர் மனங்குளிர்ந்து உன்னை விடுவிக்கணும்னா நீ தனிமையில் உன்னை அதிகமாக கர்த்தர் சமூகத்தில் தாழ்த்தி கொடு. நீ தனிமையின் ஜெபம் பண்ணு. நான் தனிமையில் உட்காரவே மாட்டேன். கர்த்தர் சமூகத்தில் நான் பேசினதே இல்லை, தனிமையில் நான் அமர்ந்திருந்ததே இல்லை. ஒரு நாள் கூட என் தனி ஜெபத்தை நான் பிரயாசப்பட்டதே இல்லை. நான் கடமைக்கு ஆலயத்துக்கு போவேன் என்ற ஒரு நபர் சொன்னது, பிரதர் நான் கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்கும் தவறாமல் ஆலயத்துக்கு போயிடுவேன், ஆனால் என் காலில் ஒரு பெரிய பிரச்சனை. அடுத்த கிறிஸ்மஸுக்கு ஏசப்பா உங்கள் வீட்டுக்கு வந்தாலோ அல்ல உங்களை விசாரித்தாலோ தான் அந்த புண்ணுக்கு அவர் காயத்தை கட்ட முடியும். அருமையான தேவஜனமே, தேவைக்கும் இடர்களுக்குமாக இந்த வேதத்தை தியானிக்கிறதோ அல்ல எப்பமாவது நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஞாபகம் வந்தால் ஆலயத்துக்கு போகிறதுக்கோ இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல. நீங்கள் பேர் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, இல்லை கிறிஸ்துவத்தை பற்றி எனக்கு தெரியும்னு சொன்னாலும் சரி, இல்லை என் பிரச்சனைக்கு மட்டும் நான் இயேசுவை கூப்பிடுவேன்னு சொல்லி உள்ள பிள்ளைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நிமிஷத்துலேருந்து இந்த கணத்துலேருந்து தனிமையில் உங்களை அதிகமாக கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. தனிமையில் ஒன்று அதிகமாக கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடு.
உன்னை பற்றி இந்த ஊரே என்ன பேசினாலும் சரி, ஏளனம் பண்ணாலும் சரி, நீ வறுமையில் வாடி இருந்தாலும் சரி, உன் கையின் பிரயாசம் அடைக்கப்பட்டிருக்கும் போதும், உனக்கு எல்லா வழியிலையும் சோதனை உண்டாகும் போது நேரத்துலையும் உன் தனி ஜெபத்தை அதிகப்படுத்து மகனே மகளே. உன் தனி ஜெபத்தை அதிகப்படுத்து. ஒரு பொழுதும் கைவிடாத நேசர், ஒரு பொழுதும் மறவாதவர், உன்னையும் என்னையும் விசாரிக்கிறதுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கார். என் பிள்ளை இந்த நேரம் என்கிட்ட பேசுவானா? என் மகன் இந்த நேரம் என்கிட்ட பேசுவானா? என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நான் எந்த லெவலில் நான் மாற்றணும்னு நினச்சிருந்தேன், நான் அவ்வளோ பெருசாக உயர்த்தணும்னு நினச்சிருந்தேனே, நான் காரிய கர்த்தராக இருக்கணும்னு நினச்சேனே என் பிள்ளைகளுக்கு. என் பிள்ளை நான் தேடவே இல்லையே. அவன் யார் யார்ட்டெல்லாமோ அவன் பிரச்சனையை போய் சொல்கிறானே, இந்த உலகத்தில் யாரெல்லாமோ அவன் தேடுறானே. ஒரு சின்ன ஆபத்துன்னா அவன் அங்கே போய் கேட்டுடலாமா, இவங்ககிட்ட ஆலோசனை பண்ணிடலாமா, அவ்வளோ பெரிய ஆள்கிட்ட ஆலோசனை கேட்கலாமா? ஆனால் என்ன, அவன் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்பான்னு கூப்பிட்டு என் பிரச்சனை நேரத்தில், நீங்கள் எனக்கு இந்த பிரச்சனையை அனுபவித்த நேரத்தில் நான் அந்தரங்கமான ஜெபத்தை நான் வேண்டுதல் செய்யாமல் விட்டுட்டேனே, நான் என் அந்தரங்கமான என் இருதயத்திலோட மறைவுக்குள்ளே உட்காந்து நான் உங்ககிட்ட கதறி சொல்லாமல் விட்டுட்டேனே, என் பையன் என்கிட்ட சொல்லியிருந்தான்னா நான் லகுவாக்கியிருப்பனே, அவன் சோதனைக்கும் தண்டனைக்கும் தப்பிச்சிருப்பானே. என் பிள்ளை என்கிட்ட சொல்லலையே, என் பிள்ளை என்கிட்ட சொல்ல மாட்டேங்கானே, என் மகன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கானே. அவன் வறுமை, அவனுடைய தொழில் பாரங்கள், அவனுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா இக்கட்லையும் அவன் தாண்டி வரும்போது, அவன் தப்பு வச்சு வரும்போது என்கிட்ட அவன் சொல்ல மாட்டேங்கானே, என்னோட அவன் பேச மாட்டேங்கானே, என்கிட்ட அமர்ந்திருந்து தனிமையில் அவன் சொல்லும்போது அவனை நான் விசாரிக்க மாட்டேனா? இது என்னால் கூடாதா? இது இயேசுவால் கூடாதா? மகனே மகளே, ஒரு பிரச்சனைனா உடனே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிடுவோம். சரீரத்தில் ஒரு நோய் நொடினா உடனே ஹாஸ்பிட்டல் போவோம். ஒரு பாரம், ஒரு துக்கம், ஒரு அவமானமான காரியம்னா அதுக்கு யாரை போய் பார்க்கணும்? இதை இப்படி செஞ்சிட்டாங்களா, நம்ம இந்த ஆளை பிடிச்ச இவனை இப்படி செஞ்சிடலாம். இப்படி எல்லாத்துக்கும் இந்த உலகத்தை தேடி ஓடுற ஜனங்கள்லாம் கொஞ்சம் உற்று கவனிச்சுக்கங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தனிமையில் உட்காந்து, ஐயா என் பிரச்சனை இது, என் பாரம் இது, நான் இவ்வளோ கண்ணீர் வடித்து வாரேன், நீங்கள் உயிர் உள்ள சாட்சியை கொடுக்கக்கூடிய கர்த்தர்னு சொல்கிறாங்க, நீங்கள் உயிர் உள்ள சாட்சியை கொடுப்பீங்களாமே.
ஆமாம் மகனே மகளே, அவர் உயிருள்ள சாட்சியை கொடுக்கிறவர். வெறும் கட்டக்குச்ச துளிர்க்க பண்ண தேவன். காஞ்ச கட்டக்குச்சி, அந்த காஞ்ச கோலை மறுநாள் காலையில் பார்க்கும்போது துளிர்க்க வச்ச தேவன். அவ்வளவு பெரிய அற்புதம் செஞ்சவர், அதிலிருந்து கனி கொடுக்க வச்சவர். உன் வாழ்க்கையில் கனியை கொடுக்க மாட்டாரா? உன் வாழ்க்கையில் சமாதானத்தை கொடுக்க மாட்டாரா? உன் வாழ்க்கைங்கிற படகுல ஒரு நங்கூரமாக இருக்க மாட்டாரா? உன் கண்ணீர் அவருக்கு புரியாதா? உன் வறுமையை அவர் விசாரிக்க மாட்டாரா? எத்தனையோ பேருக்கு காண கிடைக்காத ஸ்லாக்கியத்தை செய்யக்கூடிய கர்த்தர் உன் வாழ்வில் ஒரு புதிய மலர்ச்சியை உண்டு பண்ண மாட்டாரா? நீ அவிசுவாசத்துக்கு ஒரு பெரிய பிறவியா இருந்தன்னா உன்னை விசுவாசத்துக்குள்ள மாற்ற கர்த்தர் வல்லவர். மகனே மகளே, உன் விசுவாசம் உன்னை நடத்த போகுது. அந்தரங்கமான உன் ஜெபம், நீ அவர் நாமத்தை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த, உன் பிரச்சனையை அவர்கிட்ட உட்கார்ந்து அமர்ந்து சொல்ல சொல்ல, நீ விசுவாசிக்கத்தக்க எல்லா காரியத்தையும் உனக்கு செய்ய அவர் வல்லவராக இருக்காரே. என் பிள்ளை இதை செஞ்சா நான் அவனுக்கு இதை செய்வேன். என் பிள்ளை அவன் என்ன என்கிட்ட வந்து சொன்னான், நான் அவனுக்கு விசேஷமான காரியத்தை செய்வேன். அவன் வறுமையை நீக்குவேன், அவனுக்கு கொடுக்கப்பட்ட சாபம் நீங்கும். ஐயா, எத்தனையோ தலைமுறையாக நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். என்கிட்ட ஒரு முதியோர் சொன்ன வார்த்தை, எங்கள் அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, நாங்கள் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க, நான் ரட்சிக்கப்பட்டு இப்போ இயேசுவை தேடிக்கிட்டு இருக்கேன், நானும் கஷ்டப்பட தான் செய்கிறேன். ஐயா, நீங்கள் தனிமையில் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் தனிமையின் ஜெபம் நீங்கள் அதை அதிகப்படுத்த அதிகப்படுத்த, கர்த்தருடைய சமூகத்தில் பேச பேச உங்கள் பிரச்சனை எல்லாம் அவர் மாற்றி தருவார். உன் வியாதி, வறுமை, உன் கஷ்டம், பாரம், உன் துன்பம், உன் இன்னல், உன் இக்கட்டு சகலத்தையும் அவர் மாற்ற வல்லவர். நீ போராடி வர்றது அவருக்கு தெரியாதா? உன் வறுமை அவருக்கு தெரியாதா? உனக்கு ஏன் ஒரு மனரம்யமான ஒரு கிறிஸ்துவ ஜீவிதத்தை கொடுக்க மாட்டார்னு நீ நினைக்கிற? அருமையான தேவஜனமே, அருமையான தேவஜனமே, உன்னை ஒப்பு கொடுத்துருக்கியா? உன் இருதயம் முழுவதா ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கா? உன் வறண்ட இருதயம் கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கா? நான் ஜெபமே இல்லை பிரதர், என்கிட்ட ஜெபமே இல்லை, என்கிட்ட தனிமையின் ஜெபம் இல்லை, என்கிட்ட அந்தரங்கமான ஜெபம் இல்லை, என் வறுமை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, என் வேலை போகிற சூழ்நிலையில் இருக்கு.
கர்த்தர் உங்களை இன்னைக்கு உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்கார் மகனே மகளே. கர்த்தர் உங்களை இன்னைக்கு உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்கார். நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நீ எந்த இடத்துல இருந்தாலும் சரி, வேதம் சொல்லுது, பாதாளத்தில் படுக்க போட்டிருந்தாலும் அங்கேயும் உங்களையும் என்னையும் விடுவிக்க அவர் தான் வரணும். உங்களையும் என்னையும் விடுவிக்க கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான் வரணும் மகனே மகளே. நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்கள் அந்தரங்கமான ஜெபம் இல்லை, அதனால் நீங்கள் சோதனைக்கு தப்பாமல் தண்டனைக்கு தப்பாமல் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் தண்டனைக்கு தப்பணுமா? இனி யாரிடமும் உட்காந்து உங்கள் தண்டனையை, உங்கள் பாடையோ உங்கள் உபத்திரவத்தையோ நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் தனிமையில் உட்காந்து நீங்கள் இருந்த இடத்துல அப்படியே அமர்ந்திருந்து, அப்பா நான் உங்கள் புள்ள, நான் சோதனைக்கு தப்பிக்கணும், வரக்கூடிய பொல்லாத காரிருளுக்கு நான் தப்பிக்கணும், அந்த கார் இருளில் நான் உங்கள் புள்ளைங்கிற அந்த வெளிச்சம் தெரியணும். என் கண் பூத்து போச்சு, இந்த உலகத்தினுடைய எல்லா இரைச்சலையும் கேட்டு என் செவி அடைக்கப்பட்டுட்டு, என் சிந்தை மயக்கப்பட்டுட்டுப்பா. நீர் ஒருவர் மாத்திரம், நீர் ஒருவர் மாத்திரம் என்னை மீட்க வல்லவர், என்னை ரட்சிக்க வல்லவர், எனக்கு ஜெயம் கொடுக்க வல்லவர். இந்த உலகத்தில் எனக்கு வேற ஒன்றுமே இல்லை, இந்த உலகத்தில் எனக்கு ஒன்றும் இல்லை, சகலமும் உங்களுக்கு கீழ்ப்படுத்தப்பட்டதுப்பா. ஆஸ்தி, அந்தஸ்து, ஐஸ்வர்யம், ஆள்பலம், அதிகார பலம் எது இருந்தாலும் சரி, நீங்கள் இருந்தால் எனக்கு மனமகிழ்ச்சி உண்டாகும், நீங்கள் என் கூட இருந்தால் மனமகிழ்ச்சி உண்டாகும். அதனால் நான் அந்தரங்க ஜெபம் பண்ணுவேன். அருமையான தேவஜனமே, இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள்ட்டையும் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ரெண்டு நிமிஷமாவது தனிமையில் இருந்து, ஐயா நான் உங்கள் பிள்ளை, உங்கள் பணிக்காக காத்திருக்கேன், உங்கள் வேலைக்காக நான் காத்திருக்கேன், நான் உங்களுடைய பிள்ளை, எனக்கு உங்கள் ஸ்லாக்கியம் கிட்டணும், அந்தரங்கமான ஒரு காரியம் எனக்கு கிடைக்கணும். நான் என் அந்தரங்கமான ஜெபத்தை பண்ணும்போது நீங்கள் எனக்கு அந்தரங்கமான பதில் அளிக்கணும். வாய் திறந்து கேட்பீங்களா? இனி மௌனமாக இருந்தால் காலம் செல்லாது. இனி இரைச்சலின் காலம். இனி சுவிசேஷம் சொன்னால் கூட செவிகள் அடைக்கப்படக்கூடிய காலம். நீங்கள் கேட்பீங்களா? கண்களை மூடுங்க. இறக்க நிறந்தவரே, இந்த மாலை வேளையில் உங்கள் கரங்களில் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கப்பா.
இனி எந்த இருதயமும் கலங்காதபடி திகையாதபடி உங்கள் வலக்கரம் தாங்கி தப்பு வச்ச கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், இந்த சேனலில் பரிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுக்க. பெரிய காரியங்களை செய்யுங்க, தயவாய் நடத்துங்க. அடிமை அடிமை ஊழியத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.